Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டீஸ் கால் பண்ணாங்க. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த சம்மர் சீசனில் வந்துட்டு ஆஃபர் வந்து கொடுத்துருந்தேன், குட்டி விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்துட்டு அவங்க அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனாங்களாம். நீங்கள் ஏன் இந்த வருஷம் அதை போடலை? லாஸ்ட் இயர் நான் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணி அதை நான் வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தேன், நான் இவ்வளோ வச்சிருக்கேன் எங்கள் வீட்டில், நான் இந்த வருஷமும் அதை நீங்கள் கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன், நீங்கள் ஆனால் அனௌன்ஸே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் வந்து யோசிக்கவே இல்லைங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டினியூஸாக ஒர்க் இருந்தது, கொஞ்சம் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேன் பவர் இஷ்யூஸ் இருந்தது, கொஞ்சம் நிறைய வெளியில் போக வேண்டிய ஒர்க் இருந்தது. ஸோ அந்த ஒரு ரீசனால நம்ம என்ன பண்ணியாச்சு, இதை பற்றி யோசிக்கவே இல்லை. நான் வந்து ஆஃபர் போடணுன்ற ஐடியாலே இல்லை. அதனால அந்த குழந்தை கேட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி, ஐயோ நம்ம யோசிக்கவே இல்லையே, அவங்க கேட்குறாங்களே, எதிர்பார்க்குறாங்கல்ல அப்போ. ஸோ அந்த எதிர்பார்ப்பு நமக்கு தேவையானது, நம்மளை தேடுறாங்கன்னும் பொழுது நம்ம அவைலபிளாக இருக்கணும். ஸோ அதனால அந்த குட்டிக்கு ஒரு thanks சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். அவங்களுக்காக மட்டும் இல்லை, இந்த நம்ம லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சம்மர் கேம்ப்பு, வெக்கேஷனுக்கு ஊருக்கு போகிறது, இதெல்லாம் எதுவும் இல்லாமல் வீட்லயே இருப்பாங்க சில குழந்தைங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனுக்கும் டிவிக்கும் அடிக்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி தான் இந்த ஒர்க்கு, சரிங்களா? அவங்களுக்கு வந்து எப்படி வந்து செடியை வளர்க்குறது, ஓகேவா, அதுக்குண்டான பொருள்லாம் நாங்கள் கொடுக்குறோம், அதுக்குண்டான கைடன்ஸையும் நாங்கள் சொல்லுவோம். ஸோ நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணி பிளான்ஸை வளர்க்க வேண்டியது தான். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த்துக்கு அவைலபிளாக இருக்கும். அதாவது அஞ்சாம் தேதி இன்னைக்குலேருந்து ஜூன் அஞ்சு வரலும் அவைலபிளாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க. கிட்ஸ் ட்ரை பிளான்டிங், நீங்கள் ஒரு குழந்தைங்க செடியை வளர்த்து பாருங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் பேஸ்டு தான் தரோம். என்ன அப்படின்னா லிமிடெட் ஆஃபர் தாங்க இது. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து பர்ச்சேஸ் பண்ண வரீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரே ஒரு கிட்டு தான் நாங்கள் கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணுறோம், சரிங்களா? ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் குட்டியை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க, சரிங்களா? ஸோ அதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட் மிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ ஒரு பேகு. அப்புறம் வந்து க்ரோ பேக், நம்ம எல்டிபி க்ரோ பேக் இருக்குல்ல, டுவெண்ட்டி ருபீஸ் க்ரோ பேக், அது அஞ்சு க்ரோ பேக் வந்துடும். அப்புறம் ஸ்ப்ரேயர், ஸ்ப்ரேயர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வரும். இந்த எழுபது ரூபா ஸ்ப்ரேயர் ஒரு ஆஃப் லிட்டர்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துடும். அடுத்தது பஞ்சகவ்யா வந்து two fifty M L, two fifty M L panchagavya வந்து ஒரு பாட்டில் வந்துடும். அடுத்ததா சீட்ஸ் ஒரு ஃபைவ் பாக்கெட்ஸ், அது வந்து வேரியேஷன் வரும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும். ஸோ இந்த மாதிரி இந்த குட்டி கிட் இதனோட டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுங்க. பட் நான் அதை ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறேன், குட்டி விவசாயிகளை உருவாக்குறதுக்காக, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சாப்பிட்ற பொருள் எப்படி விளையுதுங்கிறது முதல்ல அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதுக்கு உங்க குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுலேருந்து உங்களுக்கு அவங்க ஒரு பதினஞ்சு வயசு வரலும் இருக்கலாம். ஸோ அதுக்கு மேலே கூட இருக்கலாம். ஸோ அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள கொஞ்சம் டேரெக்டாக கூட்டிகிட்டு வந்து வாங்க ட்ரை பண்ணுங்க. குழந்தைங்கள நான் கூட்டிகிட்டு வர முடியாது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் அவங்களோட ஐடி ப்ரூஃப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வாங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்காகன்னு நாங்கள் இந்த ஸ்பெசிஃபை பண்ணி கொடுக்கறதால தான். ஸோ இந்த ஆஃபர் லிமிட்டடாக தான் இருக்குது, லிமிட்டெட் பீரியட்லையும் தான் இருக்குது ஆஃபர். இப்போ ஜஸ்ட் ஒரு கால் எனக்கு வந்தது, ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஏதாவது இருக்கான்னு கேட்டாரு. நான் அவருக்கு சொல்லலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் ஆஃபரை சேனல்ல அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே உங்களை கூப்பிட்டு சொல்றேன் சார் நிப்பாட்டிட்டேன். ஸோ ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, என்ன டைமிங் பீரியடுன்னு சொல்லிட்டேன். ஸோ குட்டி விவசாயிங்களே சீக்கிரமா வாங்க, ஆஃபர் வாங்குங்க. அதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயிலையும் நான் அடுத்த வந்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.